அனைவருக்கும் வணக்கம். சிலம்பம் ஃபஸ்ட்டு சுற்றுறதுக்கு முன்னாடி எப்படி சுற்றணும்னா, கம்பெடுத்து ஒரு சான் ஃபஸ்ட்டு அளவு வச்சு அதுக்கு மேலே பிடிச்சிக்கணும். ரைட் சைடு, அதாவது வலது கை தான் கீழே பிடிச்சிருக்கணும். லெஃப்ட் சைடு கை, இடது கை மேலே பிடிச்சிருக்கணும். ஸ்டார்ட் பண்ணி இது வந்து பேசிக் ஸ்டெப். ஃபஸ்ட்டு சிலம்பம் சுற்றுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சுற்ற வேண்டிய ஸ்டெப்பு இதுதான். இதுக்கு பேர் வந்து தலையடி. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். எனக்கு சொல்லிக் கொடுத்தது இது வந்து தலையடின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல நிறுத்தி ஒவ்வொரு பக்கமாக 1 2 3 அது மாதிரி ஒரு 10 கவுண்ட் சுற்றிடணும். சுற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சம் கண்டினியூவாக நிறுத்தாமல் அப்படியே சுற்றணும். இப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்புறம் கொஞ்சம் வேகமாக சுற்றினோம்னா அவ்வளோதான். இதுதான் ஃபஸ்ட்டு சிலம்பம் சுற்றுறதுக்கு ஆரம்பத்தில் முத முதல்ல சுற்ற வேண்டிய ஸ்டெப்பு இதுதான், பார்த்துக்கோங்க. ரெண்டாவது அருப்பு. இதுவும் அதே மாதிரி தான். நம்ம கிரிக்கெட் விளாட்ற மாதிரி தான், பேட் சுற்றுறோம்ல அதே தான். ஃபஸ்ட்டு ரைட் சைடு, அடுத்து லெஃப்ட் சைடு. 1 பை 1 இது ஒரு 10 கவுண்ட் ஸ்லோவாக பண்ணிவிட்டு அப்புறம் இதையும் கண்டினியூவாக அப்படியே மெதுவாக சுற்றணும். இது ஒரு 10 கவுண்ட் அப்படியே கண்டினியூவாக இதே மாதிரி டெய்லியும் ஒரு 10 10 கவுண்டு ஸ்டார்ட் பண்ணும்போது சுற்றிக்கிட்டிங்கன்னா அப்புறம் போக போக ஸ்பீடு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது முடிக்கிறோம். இது முடித்ததுக்கப்புறம் நடுக்கம்பு. நடுக்கம்பு வச்சு பார்க்கும்போது ரெண்டு சைடு ஒரே அளவாக இருக்கணும். அதால் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரைட் சைடு பிடிச்சி கையை நடுக்கம்பு பிடிச்சி அடுத்து லெஃப்ட் சைடு கையை மேலே பிடிச்சிட்டு அப்படியே சுற்ற ஆரம்பிக்கிறீங்க. இதுவும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு தலையடி, ஃபஸ்ட்டு ஓரத்தில் பிடிச்சி தலையடி சுற்றினா, இப்போ நடுக்கம்பு பிடிச்சி தலையடி. நடுக்கம்பு சுற்றும்போது அதே தான், 1 பை 1 ஃபஸ்ட்டு நிறுத்தி மெதுவாக சுற்றிட்டு அப்புறம் கண்டினியூவாக சுற்றணும். இப்படி சுற்றும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அப்புறம் கொஞ்சம் வேகமாக சுற்றிக்க வேண்டியதான். இது தலையடி. இப்போ இதில் தலையடி சுற்றினதுக்கப்புறம் இதுலேயே அருப்பும் சுற்றணும். இது தலையடி முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் அருப்பு. அருப்பும் அதே மாதிரி நிறுத்தி 1 பை 1 சுற்றணும். ஸோ 1 2 3 இதே மாதிரி ஒரு 10 கவுண்ட் மெதுவாக நிறுத்தி சுற்றிட்டு அப்புறம் அதை கண்டினியூவாக சுற்றணும். இதுக்கு பேர் வந்து அருப்பு. கண்டினியூவாக நிறுத்தாமல் அப்படியே மெதுவாக சுற்றினோம்னா இதுவும் ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடு வந்துடும். ஒவ்வொரு செட்டும் 10லேருந்து 20 கவுண்டு அப்படியே சுற்றிக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடு வந்துடும். சிலம்பத்தோட அடிப்படை இதுதான். முதல்ல தலையடி, ரெண்டாவது அருப்பு.
இதை சுற்றி முடித்ததுக்கப்புறம் கை மாற்றி தலையடி சுற்றணும். ஸோ கை மாற்றுறது இப்படி தான் பார்த்துக்குங்க. கை எடுத்து நேராக வச்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த தலையடி சுற்றி சைடில் கொண்டு வந்து திருப்பும்போது அப்படியே கையில் பிடிச்சிக்க வேண்டியதான், அவ்வளோதான். இது தலையடி கை மாற்றி சுற்றுறது. ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் போக போக ஈஸியாகிடும். இதுவும் மெதுவாக கை மாற்றி ஒரு 20 கவுண்ட் மெதுவாக அப்படியே சுற்றினோம்னா 20 கவுண்ட் சுற்றினதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடு வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கை ஸ்பீடு வந்துடும். மெதுவாக சுற்றிட்டு அப்புறம் கண்டினியூவாக நிறுத்தாமல் சுற்றணும், ஸ்பீடு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு அடிப்படை சிலம்பத்தில் உள்ளது ஸ்டெப் இதை தான் பார்த்துக்கோங்க.